வணக்கம். நம்முடைய ஜி ஞானசம்பந்தன்கிற யூடியூப் சேனலில் ராமானுஜருடைய வரலாற்றை சொல்லிக்கிட்டே வர்றோம். அதை தொடங்குற போதெல்லாம் உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி அப்படின்னு ஒரு சொல்ல சொல்லிட்டு உள்ள நம்ம சரித்திரத்துக்குள்ளே போகிறோம். இதை ஒருத்தர் என்கிட்ட கேட்டார், இது இந்த வார்த்தையை சொல்கிறீங்களே, இதுக்கான பொருள் என்ன அப்படின்னு கேட்டார். இது பொருள் த தெரியாத அளவுக்கு பெரிய கடினமான வார்த்தை இல்லை. நாம் வாழ்க்கையில் உயர்வு நிலையை முத்தி நிலையை அடைய வேண்டும் என்றால் அதற்கு ஒரே வழி உடையவருடைய திருவடியை சரணாகதியாக பற்றி கொள்வது தான், ராமானுஜருடைய திருவடியை பற்றி கொள்வது தான். வைணவத்தில் வந்து பெருமாளை காட்டிலும் பெருமை யாருக்குன்னு கேட்டால் குருநாதருக்கு தான் பெருமை. அதனால தான் ஆளவந்தார் திருநாடு அலங்கரித்த போது அவரை உயிரோடு காண்போம் என்று வந்த ramanujar அந்த இடத்துல தாம் ஒன்றை இழந்து விட்டோம் என்று கருதி திருவரங்கம் வரை வந்தவர் அரங்கனை சேவிக்கவில்லையாம். அரங்கனையும் வெறுத்தருளி. நம்முடைய வைணவத்திலே பெரும் புலமை பெற்ற வணக்கத்திற்குரிய மாப்பேசி அவர்கள் இதை எனக்கு சுட்டி காட்டினார். அந்த இடத்திலே அரங்கனை கூட சேவிக்க விரும்பவில்லை ramanujar, குருதான் முக்கியம் என்று அவரை பார்த்துவிட்டு சென்று விட்டார் என்ற வார்த்தையை சொல்லியிருந்தார். அதுபோல் ராமானுஜருடைய பெருமையை சொல்லுகிற போது குரு நமக்கு எல்லாவற்றையும் தருவார் என்று சொல்லுகிறோம். அந்த குருவை பா குருவினுடைய பாதங்களை பற்றி கொண்டால் நமக்கு எல்லாம் கிடைக்கும் என்பது தெரியும் நமக்கு. ஆனால் அதற்கு ஒரு கதையும் இருக்கிறது. எதன் மூலமாக இதை தெரிந்து கொண்டோம் என்று கேட்டால், திருக்கோளூர் பெண்பிள்ளை ரகசியம் என்றொரு அற்புதமான வைணவ நூல் இருக்கிறது. அதில் ஒரு பெண் பிள்ளை பல்வேறு வகையான கேள்விகளை எழுப்பி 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 அதன் வழியாக கதைகளை சொல்லுவாள். திருக்குறள் போல் ரெண்டு வரியில கேட்கணும். அவள் ஒரு கேள்வி கேட்குறா, உயிராய பெற்றேனோ ஊமையை போல அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறான். உயிர் ஆய பெற்றேனோ ஊமையை போல. இதற்கு பொருள் என்ன? ramanujar திருவரங்கத்தில் இருந்தபோது அவருக்கு பணிவிடை செய்வதற்கு அநேக சீடர்கள் இருந்தார்கள். கூரத்தாழ்வார் போன்றவர்கள் இருந்தார்கள், திருவரங்கத்து அமுதனார் போன்றவர்கள் இருந்தார்கள், எல்லோருமே இருந்தார்கள். வடுக நம்பி இருந்தார், இன்னும் கிடாம்பி ஆச்சார் இருந்தால், எல்லோரும் இருந்தார்கள். ஆனாலும் அவர்களுக்கு மத்தியிலே வாய் பேச முடியாத ஒருவர் இருந்தாராம், ஒரு ஊமை.
அவர் ராமானுஜருடைய குறிப்பறிந்து எல்லா செயல்களையும் செய்வாராம். என்ன வேண்டுமோ அவருக்கு ப எல்லாம் செய்து கொடுப்பார். பாத்திரம் கழுவுவார், சமையல் செய்து கொடுப்பார். ramanujar நல்ல உபதேசங்களை செய்கிற போது கேட்டு நெக்குருகி கண்களில் நீர்வார உட்கார்ந்திருப்பார். அதை பார்த்த ramanujar ஒரு நாள் என்ன செய்தாராம், அவரை கையை பிடித்து அழைத்து சென்றாராம். உடன் இந்த கூரத்தாழ்வாருக்கு ஆச்சரியம். ramanujar ஒருவரை தன்னுடைய க கரம் பற்றி அழைக்கிறார் என்றால் எத்தனை பெருமை. அவரை அழைத்து சென்று ஒரு அறைக்குள்ளே வைத்து அங்கே அவருக்கு அந்த அந்த பேச முடியாத மனிதருக்கு காதும் கேளாது. இயல்பாக குழந்தைகள் ஊமையாய் பிறப்பதில்லை. செவித்திறன் குறைபாடு இருந்தால்தான் பேச முடியாமல் போய்விடும். எனவே அந்த காது கேளாத பேச முடியாத அந்த அவருக்கு ramanujar சைகைகள் மூலமாக சில செய்திகளை சொன்னாராம். அவர் கேட்டுக்கொண்டாராம். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த கூரத்தாழ்வார் வியப்படைந்து போனாராம். நிறைவாக ramanujar தன்னுடைய திருவடிகள் இரண்டையும் எடுத்து அவருடைய தலை மீது வைத்தாராம். அவர் கதறி எழுது விட்டாராம். அப்படி கதறி எழுத அவரை அழைத்து கொண்ட ramanujar வெளியே வந்தபோது அவரை கட்டிக்கொண்டு அழுதாராம் கூரத்தாழ்வார். நான் ஊமையாய் பிறந்திருந்தால் திருவடியை தீண்டுகிற வாய்ப்பு எனக்கு இருந்திருக்குமே என்று கதறினாராம். இதே வார்த்தையைத்தான் திருக்கோவலூர் பெண்பிள்ளை தன்னுடைய வார்த்தைகளிலே சொல்கிறார். எப்படி? உயிராய பெற்றேனோ ஊமையைப் போலே. இந்த உயிராய பெற்றேனோ என்பதில் முக்கியமானது என்ன என்றால், தன்னுடைய திருவடிகளை அந்த பேச முடியாதவருடைய தலையிலே அவர் வைத்தார் என்று சொன்னால் அந்த வாய்ப்பு யாருக்கு கிடைத்தது? அதனால்தான் நாம் என்ன செய்கின்றோம் என்றால், நம்முடைய தொடக்கத்திலே சொல்லுகிற போது உய்ய ஒரே வழி அந்த வாய் பேச முடியாத ஊமைக்கு கிடைத்தது போல உடையவர் திருவடி என்று நாம் சொல்லுகின்றோம். அதற்கு பின்னே இவ்வளவு செய்திகள் இருக்கின்றன. மீண்டும் சொல்லுவோம், உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.